பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்திய சட்டங்களுக்கு வேறு பெயர்கள் வைத்து தங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றுவதற்கு என்னென்ன உட்பிரிவுகளை சேர்த்த முடியுமோ அதையெல்லாம் சேர்த்து கடந்த ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தாங்க. அப்போ கோர்ட் அதை
அடுத்து நம்ம 400ல் வருவோம், வரும்போது இந்த சட்டம்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அதை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்களை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எதிர்கட்சி
இந்திய வரலாற்றிலேயே, ஜனநாயக வரலாற்றிலேயே மிக வலிமையான மிக முக்கியமான ஒரு சட்டத்தை அத்தனை எதிர்க்கட்சிகளையும் சஸ்பெண்ட் பண்ணி விட்டுட்டு நிறைவேற்றினார்கள். அது நேற்று இரவு முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு நாட்டில் பேசுபொருளாக இருக்கா அப்படின்னா, இது இந்த மாதிரி சட்டங்கள்ங்கிறது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறவங்க, சட்ட சிக்கல்களில் மாட்டிக்கிறவங்க, கிரைம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் அது பிரச்சனை. சாதாரண பொதுமக்கள் வந்து எத்தனை பேர் நம்மளே பார்க்குறோம், தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எந்த விதமான சட்ட ப்ரொசீஜருக்கு உள்ளேயுமே போகாத நபர்களே பெருவாரியாக இருக்கத்தான் செய்கிறார்கள். அதிகபட்சமே வந்து கோர்ட்டில் டிராஃபிக் ரூல்ஸை மீறினதுக்கு ஃபைன் கட்டுறது தான் அவர்களுடைய
ஃபைன் கட்டுறது, யாரையாவது உரசி விட்டு சாமியார் கேஸில் போயிட்டு ஃபைன் கட்டு வர்றது.
ஃபைன் கட்டிட்டு வராங்க சில பேர்.
ம்
அது மாதிரியான இதுதான் நம்ம பார்க்கிறோமே தவிர அதனால் மக்களுக்கும் அது மேலே பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் அரசியல் கட்சிகள் அந்த மாதிரி அதை பார்க்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து வாயிலேயே நுழையாத மாதிரி பாரதிய சாட்சிய அத்னியம் என்னென்னமோ பேர்லாம் வச்சுருக்காங்க. நாமளாவது தமிழ்நாட்டில் மட்டுமாவது அதை தமிழில் அவன் எகத்தாளமை இருக்குனே தான் வந்து சான்ஸ்கிரிட்டில் வச்சு அவன் சட்டத்தை முழுமையாக எதுவும் மாற்றலை.
ம்
அது சட்டத்தையே மாற்றி எழுதுவதற்கு ஒரு கூறு வேணும். முதல்ல உலக நாடுகளுடைய சட்டங்கள், அந்த சட்டங்களுடைய அந்த நாட்டுக்கு என்ன தேவை, அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதுறது.
ம்
அப்போது நம்ம இந்தியாவுக்கு அம்பேத்கர் காலத்தில்
புது தேவையான சட்டம் உங்களுக்கு நீ காலனித்துவ எச்சங்களுடைய சட்டங்கள் தேவையில்லைன்னு நீ சொல்கிற அப்படின்னா நீ புதுசால சட்டம் நொட்டி இருக்கணும்.
அவன் எழுதி வச்சிருந்தான்னா அப்படியே தூக்கி போட்டுருவான். இப்போ கீதாசாரம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு 1000 பக்கத்துல வேத காலத்துல இதுதான் இருந்துச்சு, சட்டம் இருந்துச்சுன்னா அதை போட்டுருவானுங்க.
ஆ அதான். ஆ
என்ன பிரச்சனைனா, அப்படி ஒரு சட்டமே இருந்தாலும் வேதத்தை சட்டமாக வைத்தால் இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பாப்பானுங்க எவனுமே வந்து கடலை தாண்ட முடியாது, பிச்சை எடுத்து தான் பகவதி பிச்சாந்தேகின்னு தான் சுத்தணும்.
ம் ஆமாம்
அதனால வேதம் இவர்களுக்கும் இவருடைய சொகுசுக்குமே ஆபத்தா முடியுங்கிறனால அதையும் பண்றதில்ல.
ஆமாம்.
இப்போ இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இருக்கிற சட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பேரை வச்சு அதற்குள்ள என்ன மாதிரினா, இப்போ ஒரு குற்றவாளி ஒருத்தரை பிடிக்கிறாங்க, சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருத்தர் பிடிக்கிறாங்கன்னா 15 நாள் வரைக்கும் நீதிமன்ற காவலில் வைத்துக்கலாம் அப்படின்னா அதை 90 நாள் ஆக்குறது.
ம்
இந்த 90 நாள் ஆக்குறதால பாஜகவுக்கு என்ன லாபம்னா, அவர்களுக்கு அரசியல் ரீதியாக இப்போ எப்படி ஹேமந்த் சோரனை பிடிச்சி வச்சது, இத்தனை நாள் கழிச்சு தான் வெளியே வந்திருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் வெளியே வரல.
ம் ம்
இது மாதிரி காரணமே சொல்லாமல் இவர்களெல்லாம் பெரிய ப்ரொஃபைல் இருப்பவர்கள் நமக்கு நியூஸுக்கு வருது. இது மாதிரி கீழ் லெவலில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் லெவலில் அந்த கட்சிக்கு எதிராக அவர்களுடைய தொழிலுக்கும் திருட்டுக்கும் எதிராக இருக்கக்கூடிய எத்தனையோ பேரை, ஒரு போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, BJP என்னைக்கு ஆட்சியை விட்டு இறங்குதோ அன்னைக்கு தான் அவர் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் அவரை மீண்டும் பார்க்க போகுது.
ம் ம். ஆமாம்.
காலத்துக்கும் வந்து அவர் ஜெயிலுக்குள்ளதான் இருக்க போறார் சஞ்சீவ் பட்.
சரி.
இது மாதிரியான வேலைகளை செய்வதற்கு பின்னொன்னு என்னன்னா, பாஜக எதையுமே சட்டவிரோதமா செய்யாது.
ம்.
நடு ரோட்ல ஒருத்தனை கழுத்தறுத்து போடுவது அப்படிங்கிறது தப்பு, நியாயமா தப்பு, இது சட்டமாவும் தப்பா இருக்கு. ஆனா அவனுக்கு நடு ரோட்ல அறுத்து போடணும்னு ஒரு தேவை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்னா, நடு ரோட்டில் வைத்து ஒரு இந்துத்துவவாதி தேச விரோதியை கழுத்தறுத்து போட்டால் அவனுக்கு பிரதமரின் விருது கொடுக்கலாம், ஜனாதிபதியின் விருது கொடுக்கலாம்னு சட்டத்தை போடுவான்.
ஆமாம்.
மறுநாள் அதே மாதிரி அவன் அறுத்து போட்டான்னா நேற்று வரைக்கும் குற்றமாக இருந்த ஒன்று, நடு ரோட்டில் ஒருத்தனை அப்பாவியை கழுத்தறுத்து போடுவது குற்றம் இல்லைன்னு ஆயிடும்.
ம். தேசத்துக்காக.
பாஜகவுடைய பிரின்சிபல் இதுதான். எதைக்கு ஏங்க சட்டவிரோதமா பண்ணணும்? குற்றங்களை சட்டபூர்வமாக்குங்க.
ம்.
கார்பரேட்டுகளின் நலனுக்காக கார்பரேட்டுகளிடம் காசு வாங்கி கொண்டு கட்சி நடத்தி ஆட்சி நடத்தும் நாம் அவர்களுக்கு நாட்டுடைய வளங்களை திறந்து விடுவது சட்டவிரோதம்னு சட்டம் சொல்லுது. அப்ப என்ன செய்யணும்னா, அவங்கிட்ட இருந்து காசை நான் கையூட்டா வாங்கினாதானே தப்புன்னு சொல்லுது.
ம்.
இந்த ஸ்டேட் பேங்க்னு எதுக்கு இருக்கு, அந்த பேங்க்குக்கு இன்னொரு வேலை நான் கொடுக்குறேன், இந்த கார்பரேட் கம்பெனிகள் கிட்ட இருந்து பாண்டு கொடு, இந்த பாண்டை அவன் வாங்கிடுவான்.
ம். ம்.
அது எதுக்கு வாங்கினா ஏன் வாங்கினேன்னு யாருக்கும் சொல்லாத, அதை டிஸ்க்ளோஸே பண்ணாத, அவன் அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவான். இப்போ கார்பரேட்டுகளிடம் லஞ்சம் வாங்குவது என்பது சட்டபூர்வம் ஆகிக்கிட்டது.
ஆகிப்போச்சு, அவ்வளோதான்.
அப்போ இந்த சந்திரசூட் வந்து அதை முன்னாடி வரைக்கும்,
எதுக்கு வாங்கினா எதுக்கு வாங்கினு தெரியல.
அது வரைக்கும் அந்த லஞ்சங்கிறது வந்து சட்டபூர்வம்.
அப்படி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறதே தெரியல. ராகுல் காந்தி மட்டும், திமுக மட்டும் இந்த எலக்ட்ரல் பாண்டை பற்றி பேசினாங்க, எவனுக்கும் புரியல. உச்சநீதிமன்றத்தில் ஒரு விசாரணை நடந்து நீதித்துறை வந்து கையில் எடுத்து அதை ஒரு சவுக்கு சொடுக்கவும் தான் எவன் காசு கொடுத்துறேன், எவன் எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ பட்டியல் வெளியாகுது.
ஸோ இதுதான் பாஜகவுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன். நீங்க அதோட இணைத்து தான் இதை பார்க்கணும். இதை வந்து அவர்கள் இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய பல சட்டவிரோத சங்கித்தனங்களுக்கு சட்டபூர்வ அங்கீகாரத்தை எப்படி கொடுப்பது,
ஆமாம்.
அதற்காக தான் இவனுங்க இதையெல்லாம் பண்றானுங்க. சரி, ஓட்ட போட்டாச்சு, 240 இடங்கள் அவர்கள் இருக்கு, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. நாம முன்னாடியெல்லாம் எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த நம்பர் இல்லாதது என்பது அவர்களுக்கு வேறு இடங்கள்ல பிரச்சனையை கொடுக்கலாமே தவிர நிர்வாகத்தை நடத்துவது, அடுத்த எதிரிகளை ஒடுக்குவதில் அவர்கள் கொஞ்சமும் சளைக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா அவர்களுக்கு தங்களுடைய இடம் செக்யூர்னு நினைக்கும் போது 310 சீட் இருக்கு, 305 சீட் இருக்குங்கும் போது அவர்கள் வந்து ஒரு சொகுசா ஆட்சி நடத்துவாங்க. 240 இருக்கும்போது எப்பவுமே பதட்டத்திலே இருப்பாங்க.
பதட்டத்தில்.
அந்த பதட்டம் வந்து எதிரிகளை ஒடுக்குவதில் முன்னிலும் தீவிரமாக செயல்பட வைக்கும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசும்போது வழக்கம் போல மேடையில பேசுற மாதிரி ராகுல் காந்தி இந்து விரோதின்னு பேசுறாரு modi.
ம். modi.
பேசிட்டு உட்கார்றதுக்கு முன்னாடி அந்த ஹவுஸ் முழுக்க கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சத்தம் போடுறாங்க. இந்த கிரவுண்டில் 6 அடிச்சா டெசிபிள் கவுண்ட் போடுறானுங்க ஐபிஎல்ல, வேர்ல்டு கப்ல எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஒரு சவுண்டு வருது. இந்த சவுண்டு வந்து 10 வருஷமா அவர் கேட்காத ஒன்று.
கேட்காத ஒன்று.
அப்ப திடீர்னு அந்த சத்தத்தை கேட்கும்போது இடியோசை கேட்ட மாதிரி பதட்டமாகிறார்.
பதட்டமாகறாங்க,
அவர் மூஞ்சிலேயே அது தெரியுது.
தெரியுது.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
BJP को, आपको नहीं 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 नहीं, नरेंद्र modi जी पूरा हिंदू समाज नहीं है।
இன்னைக்கு கிட்டத்தட்ட ரேகிங் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
modi யை உட்கார வைத்து இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்ப கடைசியா ஆர்ஆர் எந்திரிச்சிருக்காரு, இப்ப பேசிட்டு இருக்காரு.
ராகுல் காந்தி
முகலாய வெளியூர்ல இருந்து வந்தான்னா ஹாரி எங்க இருந்துடா வந்தான் கேப்பனா மாட்டனா?
ஆரிய கரெக்டாக
காங்கிரஸ்லயே பல எம்பிகள் இருங்க ஒரு டீ சாப்பிட்டு வந்துறேன் பாவான்னு எந்திச்சு போகக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடந்தேறிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
இப்ப இது மாதிரி இடங்கள்ல பிரச்சனை இருக்கலாமே தவிர வெளியில சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, இது மாதிரியான ட்ரக்கோனியன் லாக்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதில் முன்னிலும் தீவிரமாக பாஜக ஈடுபட போகுது அப்படிங்கிறதுக்கான சிக்னல் தான் இது. உண்மையில இது எப்படி போகுதுன்னா, பாஜக என்கிற கட்சிக்கு இது கொல்லிக்கட்டையை வைத்து இருந்து கொள்ளக்கூடிய வேலையா தான். என்னன்னா பாஜகவுடைய அஜெண்டாவுக்கு இந்த சட்டங்களை பயன்படுத்துவது, காரண காரியமே இல்லாமல் பல மாதங்கள் தூக்கி உள்ள வைப்பதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு இவங்க நினைச்சதை பண்ணினாலும் கூட ஒரு ஸ்டேஷன் லெவல்ல பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சங்கிகளே பெருஞ்சைக்கோக்களா இருக்காங்க. இன்னும் கீழே வர வர அவர்கள் கூச்சம் இல்லாம, இப்ப amitshah வால துப்பாக்கியோட போஸ்ட் கொடுக்க முடியுமா?
ம்
இந்தியாவையே கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு, உள்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு, நினைச்சா கொடுக்கலாம். ஆனா அப்படி கொடுக்க கூடாதுங்கிற கூறு கொஞ்சோண்டு அவருக்கு இருக்குல்ல. வினோத் செல்வம்லாம் பாத்தீங்களா, துப்பாக்கியோட போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கணும்னு எப்படி அவனுக்கு தோணுது?
ம். தேஜஸ்வி சூர்யா அருவாளோட போஸ்ட் கொடுக்குறேன்,
அவனுங்களுக்கு எப்படி தோணுது? இப்ப நீங்க தமிழ்நாட்டுல கிரிமினல்கள் தொடர்ச்சியா அரெஸ்ட் ஆகிறானுங்க. பாஜக சார்ந்த கிரிமினல்கள் அரெஸ்ட் ஆகும்போது அவனுங்களுடைய பேரை கொண்டு போய் ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ தேடுனீங்கன்னா இவனுங்க கண்டிப்பா இந்த அண்ணாமலை கூடயோ அமர் பிரசாத் ரெட்டி கூடயோ வினோத் செல்வத்து கூடயோ இது மாதிரி ஒரு போட்டோல மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிறாங்க.
அது எப்படி ஒரு பேட்டர்னா அது இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய முழுக்க பைத்தியமா தெரியக்கூடிய சங்கிகள் கிட்ட இந்த பிஎன்எஸ் இவங்க புதிய சட்டங்கள் எல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, இது என்னவா போய் சேரப்போகுது? இதை அவங்க என்ன பண்ணி கீழே அட்டூழியம் பண்ண போறாங்க, அதனால் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் என்னவா ரியாக்ட் பண்ண போறாங்க?
ம். இல்லை, இதில் இன்னொன்றும் இருக்குது. இப்போ இவங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பெரும்பான்மையாக இருக்குது. இந்த சட்டத்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டேட்டை போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றுறது, நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை குறைப்பது, போலீஸ் கையில் அதிக அதிகாரங்களை கொடுப்பது, இது மாதிரியான வேலையில் ஈடுபடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய இதனால் பாதிப்பு.
ஏன்னா லா இம்ப்ளிமெண்டேஷன்ங்கிறது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட்.
அதுதான் சொல்ல வரேன். போகிறது சங்கிகள் தான். அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க நமக்கு எல்லாமே நிரந்தரம், இந்த இந்தியாவை மோடியினுடைய ஆட்சி நிரந்தரம், பாஜகவினுடைய ஆட்சி நிரந்தரம், இந்தியாவில் 20 ஸ்டேட்டை இந்தியா பாஜக தான் ஆளப்போகுது எப்பயுமே, இந்த மாதிரி கனவுகளோடய சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாளைக்கு இந்த நம்பர்ஸ் குறையும் போது வரக்கூடிய அரசுகள் இவங்க நினைக்கிற மாதிரி ஜனநாயகபூர்வமாகவே நடந்துக்க இருக்க முடியுமா? இவங்கள மாதிரி நடந்துக்கிட்டா யார் இவங்க தான் வாங்குவாங்க.
இன்னொன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டங்கள்ல இருந்து இதனுடைய இவர்கள் என்ன ஐடியால இந்த திருட்டு வேலைகள்லாம் செய்யறாங்களோ அதிலிருந்து பொதுமக்களுக்கு ஒரு திமுக விட்ட ஒரு பாதுகாப்பு இருக்கும். இந்த சட்டங்கள்ல பாதுகாப்பை திமுக கொடுக்க முடியும். அதன் அரசியல் எதிரிகள் இருக்கு. அப்ப திமுக இந்த சட்டங்களை தவறா பிரயோகிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
வாய்ப்பு இவங்களால பண்ண முடியும். ஆனால் ஒரு மறுத்து இது வேணான்னு சொல்லி முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு. திமுக அதை எதிர் ஸ்டாண்ட் எடுக்குது.
திமுக அடுத்த எலெக்ஷன்லையும் ஜெயிக்க போகுதுங்கிறாங்க, எதிரிகளே அதை ஒத்துக்கிறாங்க.
இந்த லட்டு மாதிரி, இது லட்டு மாதிரியான வாய்ப்பு. இது போன்ற சட்டங்களை
வாய்ப்பு இதை வச்சு தன்னுடைய எதிரிகளை ஒடுக்கலாம். இதை நீங்க யோசிச்சு பாருங்களேன், திமுக இதையெல்லாம் தவறாக பிரயோகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் ஆனால் அதை இது எதிர்த்து கொள்கை ரீதியா எதிர்த்து இது பண்ணது திமுகவால் பயன்படுத்த முடியும். அப்படி இதை எதிராக யாருக்காவது எதிராக பயன்படுத்தணும்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கக்கூடிய அரசியல் எதிரி திமுகவுக்கு யார்? பாஜக. பிரதானமாக அவர்கள் தான் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஆசாமிகள்
பாஜக இன்னொன்று பூரா ரவுடி கும்பலாக வச்சிருக்கிறது அவங்க தான்.
அவங்க தான். அவர்கள் மீது இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தா
183 இப்போ ஓபிசி அந்த தலைவர்கள் பட்டியலெல்லாம் வச்சுருக்காங்க இல்லை, அதில் 127 பேர் ஹிட்லி, ஆமாம், ஹிஸ்ட்ரி ஷீட் ரவுடிஸு, A+ ரவுடியாக இருக்காங்க.
ஹிஸ்டரி ஷீட் ரவுடிகள்.
ம்
இந்த மாதிரி ஆட்கள் மீது நடவடிக்கை எடுத்தா இந்த ஆட்களுக்கு, இந்த கிரிமினல்களுக்கு நீதிமன்ற பாதுகாப்பு கிடைக்கும்.
ம்
இப்ப தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சட்டங்களிலிருந்து திமுக அரசால் மக்களுக்கு பாதுகாப்பு.
ஆமாம்,
அரசியல் ரீதியான கிரிமினல்களான பாஜகவினர் மீது தான் திமுகவுக்கு கடுப்பு இருக்கும். அவர்கள் மீது இதே சட்டங்களை பிரயோகப்படுத்தணும்னு திமுக ஒருவேளை நினைத்தால் கூட அவர்களுக்கு நீதிமன்றத்தில் இம்யூனிட்டி கிடைக்கும்.
நீதிமன்ற பாதுகாப்பு கிடைக்கும். ம்
அப்போ தமிழ்நாட்டில் இந்த பாதுகாப்பை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பு வந்து மக்களுக்கு தான் இருக்கு.
ஆமாம்,
இல்லை நான் அடுப்பு மேலதான் உட்காருவேன்னு முடிவு எடுத்தாங்கன்னா அதை பத்தி நாம பேசுவதற்கு எதுவும் கிடையாது. ஆக மொத்தத்துல இந்த சட்டங்களை வேணும்னே அவங்க வந்து இந்தியில சொல்லுவதற்கான காரணம், சமஸ்கிருதத்துல பண்ணுவதற்கான காரணம், குறிப்பா தமிழர்களை கடுப்பிடிக்கணுங்கிறதுக்காக.
சமஸ்கிருதத்தில். ம்
நாம திருப்பி அதை எப்படி செய்யணும்னா, நாம பயன்படுத்தும் போது ஒன்று ஆங்கிலத்தில் அதை இது பண்ணாம தமிழ்லையே சொல்லணும்.
ம்
இந்திய சாட்சிய சட்டம், இந்திய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம், இந்திய நீதி சட்டம் அப்படிங்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அதவே தொடர்ச்சியாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்
இல்லாட்டினா இவனுங்க இந்திய வேறு விதமாக ரெகுலர் வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அழகா மாற்றி விட்டு போயிடுவானுங்க.
மாத்துறாங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தல்கள் முடிந்த நாள் தொட்டு அண்ணாமலையை அந்த இடத்திலிருந்து மாற்றப் போகிறார்கள். இது தானா ஒன்றும் நடக்கல. தமிழிசை அந்த இடத்துக்கு ஆசைப்படுவதை வெளிப்படையாக அந்த பல பிரஸ் மீட்டுகளில் காட்டத் தொடங்கினார். அண்ணாமலை இதுக்கு தோத்ததுக்கு ஈடு வாங்கிட்டு சுத்திட்டு இருந்த அந்த சோகமான காலகட்டங்களில் அந்த இடத்தை தான் எடுத்துக்கொள்வதாக காட்டிக்கொள்வதற்கு பிரஸ் மீட்டெல்லாம் நடத்திட்டு இருந்தார். அப்புறம் வார் ரூம் என்று அண்ணாமலை நடத்தக்கூடிய சோசியல் மீடியா அடியாள் கும்பல் அந்த அக்காவை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுச்சு.
ம்
இதன் தொடர்ச்சியாக தமிழக பாஜகவில் பெரிய, அது சோசியல் மீடியா தான் கட்சியே நடக்குது, அந்த சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அணிகளாக பிரிந்து அடிச்சுக்கிட்டாங்க.
இதுக்கிடையில் திருச்சி சூர்யாவை நீக்கிறாங்க.
இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னா, ஆந்திராவுடைய பதவியேற்பு விழா மேடையில amitshah தமிழிசையை மிரட்டிய வீடியோ வந்துச்சு.
amitshah ரைடு வருவார்.
இதற்கு பிறகு எல்லாரும் சால்வா போய்க்குங்கன்னு வடசென்னையில சொல்ற மாதிரி பேசி முடிச்சு விட்டாங்க. இந்த அக்கா சார்பில் கேட்டுக்கொண்டதன்படி அண்ணாமலையுடைய 2 அல்லக்கைகளை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அண்ணாமலை எதிர்க்கக்கூடிய 2 பேர்த்த கட்சியை விட்டு நீக்கி இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய ஆட்களை பலி கொடுத்துட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாங்க. அப்ப இருந்தே ஒரு ஸ்பெகுலேஷன் என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னா, அண்ணாமலைக்கு பதவி மாற்றம் உறுதி. ஏன்னா இந்த தேர்தல் தோல்வி மட்டுமல்ல,
உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும்.
பின்னர் அறிவிக்கப்படும். அந்த கட்சிக்குன்னு ஒரு நாம்ஸ் வச்சிருக்காங்க. 4 வருஷமோ 5 வருஷமோ தான் ஒரு பதவியில
ம். ஒரு எலெக்ஷன் கொடுத்து பார்ப்பாங்க, நல்லா செய்கிறாரான்னு. செய்யலைன்னா எந்திரிப்பா, அடுத்த ஆள் வரட்டும்.
வரட்டும்னு அனுப்பிடுவாங்க. இது வந்து அவங்களுடைய ரூல் புக்கில் இருக்கு.
ம்.
அதன் அடிப்படையில் இந்த ஜூனோட மேற்படி ஆளுக்கு டேர்ம் முடியுது. இந்த டேர்ம் முடியுதுங்கிறது முடிஞ்சதுனால அனுப்பினாங்கன்னு சொன்னாலும் சரி, அல்லது எலெக்ஷன்ல தோத்ததுக்காக அனுப்புனாங்கன்னு சொன்னாலும் சரி, எல்லாமே எனக்கு கேவலமா இருக்கும்.
ம்.
அதனால என்னை வந்து என்ன கௌரவத்தோட கூட்டிட்டு வந்தீங்களோ, என்ன கௌரவத்தோட உன்னை கூட்டிட்டு வந்தாங்க, கையில ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து ஆனந்த vikatan ல போஸ்டர் அடிச்சு கூட்டிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான்.
பசுமை விகடன் இல்லை,
இப்போ
ஆனந்த விகடனில் கூட இல்லை, பசுமை விகடன் இல்லை.
இதுல என்ன உனக்கு உள்பாவாடையில என்னத்தடா டிசைனா தைக்கிறதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா அண்ணாமலையுடைய கோரிக்கை இதுதான் இருக்கு, என்னைய
மரியாதையா செய்யுங்க. ம்.
அடிங்க, கையை கழுவிட்டு அடிங்க, போடாதீங்க ப்ரோ தாங்க மாட்டாங்கிற மாதிரி நம்ம அந்த மாதிரி ஏதாவது கௌரதியா அனுப்பி வைங்க.
ம்.
அனுப்புறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி அதுக்கு ஒரு ஐடியா மயிர நீயே சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அண்ணாமலையுடைய ஐடியாவில் உதித்தது தான், நான் வந்து மேற்படிப்பு படிக்க போறேன்.
ம். ம்.
எனக்கு எப்படின்னா அந்த சுந்தரகாண்டம்ல பாக்கியராஜ் எல்லாம் காலேஜ் எல்லாம் முடிச்சு ரிட்டர்ன் வந்துடும், அப்படி வாத்தியாரா வந்துடும், அப்படி இவன் கூட படிச்சாலும் அதே ஸ்கூல்ல சமூகமணின்னு இருப்பா அப்படி.
7-70 வயசுல சரி சமூகமணி.
அது மாதிரி இப்பதான் நான் மேற்படிப்பு படிக்க போறேன்.
ம்.
எப்படி கழுது நான் 7 70 வயசு.
அதுலேயும் வந்து அந்த பல்கலைக்கழகமே அவரை வந்து கூப்பிடுதான், ஸ்காலர்ஷிப்பில் வந்து படிங்க, எங்கள் செலவில் படி.
ம் ம் காசெல்லாம் வேணாம், சும்மாவே அப்படி
எப்பயும் பார்த்து ஆமாம், பாஜகவுக்கு தலைவரானாலும் சரி, நண்பர்கள் வந்து 8 லட்ச ரூபா கொடுத்து வீட்டு செலவை பார்த்துக்குவாங்க, இவர் வந்து தலைவராக நீடிப்பார். இந்த மாதிரி ஓசியிலேயே மங்களம் ஆகிட்டே இருந்ததுனால இங்கிலாந்து அந்த இவர் சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழகமே நீங்கள் சும்மாவே செய்யுங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுது அப்படிங்கிறத அவருக்கு அனுப்பியுள்ள செய்தி.
ம் சொல்லுவதாக தகவல் அப்படின்னு தந்தியிலையோ மலர்லையோ 2-3 நாளைக்கு முன்னாடி நியூஸ் போட்டாங்க.
ம். ஆமாம், 17 வாரம், 12 வார கோர்ஸுக்கு 17 வாரம் அங்கே போயிருக்காராம்.
ஆஹா.
ம்.
இன்னைக்கு வந்து சேட்டலைட் சேனல்களில் ஒரு நியூஸை கொடுக்குறாங்க.
ம்.
மேற்படிப்பு படிப்பதற்காக லண்டன் ஆக்ஸ்போர்டு செல்வதாக அனுமதி கேட்டு அண்ணாமலை கடிதம்.
இல்லைன்னா விடவே மாட்டேன் பாரு.
விடவே மாட்டாங்க, அவங்களுக்கு படிப்புனா பிடிக்காது. இது ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் செய்யணும். அனுமதி கேட்டிருக்காரு, அவங்க தலைமை அனுமதிச்சாதான் இவர் போவார்.
அதுவும் பொலிட்டிக்கல் சயின்ஸு.
அது பொலிட்டிக்கல் சயின்ஸ், உலக அரசியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் கூட இல்லை, உலக அரசியலை அப்புறம் எடுத்து போட்டாங்க, சர்வதேச அரசியல் படிப்புங்கிறது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் 2 வாரம் 14 நாள் கோர்ஸு, 14 நாள் 2 வாரம்.
ஏண்டா modi இப்போ அதான். ம். 14 நாள்.
என் சொல்ற மாதிரி 17 வாரம்லாம் கொடுங்கிறக்கு அவ்வளோ நேரம் செய்யறக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க.
ஓஹோ! அப்படியா? இல்ல.
அப்புறம் 9 மாதங்களுக்கு குறைவான படிப்புகளுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் அங்கே கிடையாது அப்படிங்கிற உண்மையெல்லாம் நெட்டில் தட்டினாலே வந்துருது இல்லை.
கிடையாது. ஓ! அது வேறயா? ம்.
ஒரு ஆட்டு மூளை வைத்திருப்பதால மனித மூளைக்கு 2 வாரத்தில் சொல்லி கொடுக்கறத ஆட்டு மூளைக்கு 17 வாரம் வைத்து ஃபீட் பண்ணி அனுப்புறாங்களா என்னன்னு தெரியல.
கொஞ்சம் டைம் கொஞ்சம். ம்.
ஆனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சில்லியா இருக்கு. துரத்திட்டாங்க போறேன்னு சொல்லு.
ம். அதாவது என்னன்னா, மற்ற ஆட்களை துரத்தும் பொழுது பதவி கொடுத்தாங்க.
ம்
இப்ப தமிழிசையை வெளியேற்றும் போது வந்து தமிழிசைக்கு ஒரு ஆளுநர் பதவி கொடுத்து அனுப்பி விட்டுட்டு எல்முருகனை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க.
ம்
எல்முருகனை அனுப்பும் பொழுது அவருக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ராஜ்யசபா அதுக்கப்புறம் ஆக்குனாங்க. மீண்டும் வந்து இப்போ வந்து ஒன்றிய அமைச்சராக்கி வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கு மட்டும் ஏதாவது சும்மா ஏதாவது ஒரு கையில் கொடுத்து அனுப்பணுமா இல்லையா?
வானதி அக்கா ஒரு பக்கு வளர்க்குது, அதை குளிப்பாட்டுற வேலை காலியா இருக்கும், அவன் பண்றியான்னு தான் கேட்பாங்க.
அதை தான் ஏற்கனவே ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கானே, அதனால் அந்த வேலையும் இல்லை. இப்போ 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 அதாவது இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு அண்ணாமலைக்கும் தெரியல. அனுப்ப போகிறாங்க, ஆனால் எதையும் கொடுக்காம அனுப்புகிறாங்களே அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
உனக்கு வயசு கம்மியா இருக்கு, நீ போய் படிச்சுட்டு வா.
ஆமாம். ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு ஊருக்கு சொத்து வாங்கி வச்சுட்டாப்புல, அது வேறு விஷயம். ம்.
அதனால அடுத்த சில நாட்கள்ல இந்த ஓலை வெளியே வரலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் கௌரவமாக தான் போறேன், என்னை அடிச்செல்லாம் பத்தி விடலை, நான் மேற்படிப்புக்காக பட்டணம் போறேன்.
ம். ம். நீ போகிறேன், படிச்சுட்டு வந்து 21,001 புத்தகத்தை படிச்சுட்டு வந்து.
என்னன்னா ஒரு 6 மாசம் முன்னாடி வரைக்கும், ரொம்பலாம் இல்லை, இந்த பாட்காஸ்ட் பேசுகிறவனுங்க, ஹிந்தியில் பாட்காஸ்ட் பேசுகிறவங்கள பற்றி பீர் பைசெப்ஸ் அதெல்லாம் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தப்போ கூட சொன்னோம்.
ம்.
அவங்க ஒரு பட்டியல் போட்டானுங்க. அதாவது மோடிக்கு இன்னைக்கு 70 வயசு 73 வயசு ஆச்சு, இந்த தேர்தலில் ஜெயிச்சிருவாரு, ஆனால் அதுக்கடுத்த தேர்தலுக்கு அவரே வந்து காசி ராமேஸ்வரம்னு போய் முனிவராக மாறிடுவார்.
ஆமாம், மாறிடுவார். ஏன்னா இவன் பேசும்போதெல்லாம் modi களத்தாடியோடு வந்தாப்புல.
பிரம்மாஸ்திரத்தை. ஆமாம், அப்போ வந்து அவர் இறைவனை நோக்கி தவம் இருந்து சிவதனுசு இந்த மாதிரி ஏதாவது வில்லு வாங்குவார், பிரம்மாஸ்திரத்தை இது வாங்குவார் அப்படிங்கிற லெவலில் பேசியிருந்தாங்க.
ம்.
அப்போ அடுத்து யார் வருவா அப்படின்னா அடுத்து amitshah ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் வந்து அஸ்ஸாம் முதலமைச்சர்
ஆமாம், பிப்ளப்.
அவர் ஒரு 5 வருஷம்.
ம்.
இப்படியே லிஸ்ட்டு போட்டுட்டு அண்ணாமலைக்கு 2039 வாக்கில் வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டில் இவனை வச்சுருந்தாங்க.
அண்ணாமலை. ம்.
எப்படி இன்னும் 15-20 வருடத்தில் பிஎம் கேண்டிடேட்டு,
ம். பாஜக சார்பில் இந்தியா பிரதமராகிறதுக்கு அறிவுலாம் தேவை கிடையாது. அந்த ஐக்கியூ லெவல் பட்டியல் படி மைனஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மைனஸில் வந்து இவன் வந்து இதில் இருக்கான்.
தரைக்கு 2 அடி மேலே மிதப்பில் திரிஞ்சிட்டு இருந்த ஆளுக்கு நீ லீடர் கிடையாது, லேபர் இது கெஸ்ட் ஹவுஸ் கிடையாது, அவுட் ஹவுஸ் அப்படிங்கிற உண்மையை பாஜகவே புரிய வைத்திருக்கிறது.
ம். ம். உணர்த்தி உள்ளது,
நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் விவகாரத்திலேயே அது ஒரு அக்காவை போயிட்டு செட்டப் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அது காமெடியானதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதை தாண்டி
ம். அட இலவு ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நீங்கள் தோத்ததை தாங்க ஜீரணிக்க
ஜீரணிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க பேசவே இல்லை.
ம். ஆமாம்,
நீங்கள் கடந்தனா இல்லாட்டினா ப்ரெஸ் மீட்டுன்னு இது ஒரு பதிலாக வரும், படிக்க போறீங்களாமே அப்படி என்ன பிடுங்க போறீங்கன்னு 4 பேர் கேட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தாலேயே யாரு கண்ணிலையும் படாமல் அண்ணா பர்சனலாக வந்தாங்கன்னா டிடிவி போய் பார்க்க போனவர் மரியாதை நிமித்தமாக சந்திக்க வந்தேங்கண்ணா.
என்ன உருட்டு உருட்டி இருப்பேன். ம். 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 ம்.
டேய் நீ வந்து 70 வயசு பொலிட்டீஷியனு, அந்த ஆள் ஒரு 90 வயசு பொலிட்டீஷியன், நீங்கள் ரெண்டு பேரும் மரியாதை நிமித்தமாக சந்திச்சு இன்னத்தை பேசுறேன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே.
ம். ம்.
மரியாதை நிமித்தமான சந்திப்புங்கன்னா நம்ம அப்புறமா பேசலாங்கண்ணா, எதா இருந்தாலும் கட்சி ஆஃபீஸில் வச்சு பேசிக்கலாங்கண்ணா.
ம்.
அவங்க யாருக்கிட்டையும் சிக்காமல் இந்த துபாய் ட்ரெஸ் போட்ட வடிவேல் மாதிரியே யார் கண்ணிலையும் படாமல் சுற்றிட்டு இருந்தாப்புல இப்போ வந்து ஆக்ஸ்போர்டுக்கு ஆடு மேய்க்க போகிறேன் அப்படிங்கிற செய்தியை கசிய விடுகிறார்கள்.
<laughs>
கழுத போயிட்டு வரட்டும், போய் 2 வாரம் தான் கோர்ஸு, அதுவே உண்மை என்னன்னு தெரில.
ஆமாம்.
அப்படியே இவங்க சொல்ற கணக்குப்படி 17 வாரம் இருந்தாலும் 6 மாசம் கழிச்சு வந்துதானே ஆகணும்.
ம். ஆக்ஸ்போர்டில் நம்ம பையன் 4 பேர் படிக்காமையா இருப்பேன்.
அங்க எங்க எந்த புதருக்குள்ள நீ உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு போட்டா வந்துடும்.
<laughs> ம்.
ரெண்டாவது, இந்த 6 மாசம் முடிஞ்சு நீ வருவே இல்லை, வந்த பிறகு நீ பேசின வாய்க்கும் நீ செஞ்சு வச்சிருக்க வேலைக்கும் வந்த பிறகு உன்னை யாரு கார் கதவை திறந்து விட வைக்கிறாங்க?
ம். ம். ம்.
இங்க வந்து அதுக்கப்புறம் எந்த தலைவருக்கு, பாஜகவுடைய மாநில தலைவருக்கு நீ சொம்படிக்கக்கூடிய வேலையை பார்க்க போற அப்படிங்கிறத நாம பார்ப்போம்.
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.